வணக்கம் Bigg Boss season eight. இன்றைக்கி எபிசோட் பார்த்தீங்களா? அந்த செகண்ட் ரவுண்டில் அன்சிதா அவுட் ஆகியிருப்பாங்க. அதில் வந்து இந்த பவித்ரா பொம்மையை யார் வச்சதுன்னு ஒரே கன்ஃபியூஸாக இருந்துச்சு. அன்சிதாவும் சொல்லுவாங்க நான் தான் பவித்ரா பொம்மையை வச்சேன் அப்படின்னு. ரஞ்சித்தும் சொல்லுவார் ஆக்சுவலாக நான் தான் பவித்ரா பொம்மையை வச்சேன்னு. ஆனால் ரஞ்சித்துக்கு வந்து நல்லாவே தெரியும் பவித்ரா பொம்மையை ரஞ்சித் தான் வச்சாருன்னு. ஆனால் கன்ஃபியூசிங் மைண்டில் இருந்தது வந்து அன்சிதா. ஆக்சுவலாக வந்து பவித்ராவுக்கும் ரஞ்சித்துக்கும் ஒரு டீல் இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பொம்மை ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி எடுத்து போய் உள்ளே வச்சிடணும். இதுதான் அவங்க ரெண்டு பேரும் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் மாட்டினது அன் அன்சிதா. இப்போ லாஸ்ட்டாக ஓ பிக் பாஸ் சொன்ன உடனே வேகமாக ஓடி வந்து ரஞ்சித் வந்து பவித்ரா பொம்மையை எடுத்துட்டாரு. பவித்ரா வந்து ரஞ்சித் பொம்மையை எடுத்துட்டாங்க. இப்போ வந்து அந்த இடத்துல அன்சிதா பொம்மையை அன்சிதா அன்சிதா தான் வச்சுருக்காங்க. அது அன்சிதாவுக்கு நல்லாவே தெரியுது. இப்போ அன்சிதா என்ன பண்ணுறாங்க, அன்சிதா பொம்மையை போய் வைக்க முடியாது, அதனால் அன்சிதா பொம்மையை யார்ட்டையாவது கொடுக்கணும். அதனால் அன்சிதா பொம்மையை வந்து புடி புடி அப்படின்னு ஒரு அவசரத்தில் வந்து பவித்ராட்ட கொடுத்துட்டாங்க. பவித்ராட்ட இருந்த பொம்மையை அன்சிதா வாங்குறாங்க, ஒரு அவசரத்தில் வாங்குறாங்க. அப்போ பவித்ரா கூட சொல்கிறாங்க, ஏ இது ரஞ்சித் பொம்மடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது அன்சிதா வந்து அது காதில் வாங்கினாங்களா என்னன்னு தெரில. அது பவித்ரா பொம்மையை நினச்சி வாங்கிட்டு போய் வேகமாக போய் வந்து உள்ளே வச்சுட்றாங்க. ரஞ்சித்தும் வேகமாக ஓடி போய் அந்த பவித்ரா பொம்மையை வந்து வச்சுட்றாரு. பவித்ராவுக்கு நல்லாவே தெரியும் ரஞ்சித் வந்து போய் வச்சாதான் நம்ம சேவ் ஆவோம் அப்படின்னு. அதுவும் போல் பவித்ரா வந்து ரஞ்சித்துக்கு லாயலாக இருக்கணும். ஏன்னா வந்து ரெண்டு பேரும் டீல் போட்டிருக்காங்கல்ல. ஸோ அன்சிதா போய் வச்சதுக்கப்புறம் இவங்க போய் வைக்கலாம் அப்படின்னு தான் மெதுவாக போகிறாங்க. ஸோ அதில் பவித்ரா நினச்சபடி அன்சிதா பொம்மையை வைக்கலை, அவங்க ஃபெயில் ஆகிடுறாங்க. இப்போ அன் எ எப்படி இந்த டவுட் வந்தது அப்படின்னா, பவித்ரா பொம்மை யார் வச்சா அப்படின்னு வந்து அவங்க பிக் பாஸ்கிட்ட சொல்லணும். அதில் வந்து இப்போ கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அன்சிதா நினச்சாங்க பவித்ரா பொம்மையை தான் வச்சேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்க்கும்போது அவங்க கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. இல்லடி அன்சிதா சொல்லுவாங்க, இல்லடி நான் உன் பொம்மையை வைக்கல போல், வேறு யார் பொம்மையோ வச்சுட்டேன், மாற்றி வச்சுட்டேன் போல் அப்படின்னு வந்து பவித்ராட்ட வந்து அன்சிதா சொல்லுவாங்க. சொல்லிவிட்டு வெளியே வந்து உட்காருவாங்க. வெளியே வந்து உட்காந்ததுக்கப்புறம் ஒரு கான்வர்சேஷன் போகும். அந்த கான்வர்சேஷனில் சா சாச்சனா வந்து கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுரும் அன்சிதாவை. இல்லை நீங்கள் பவித்ரா பொம்மையை தான் வச்சிங்க அப்படின்னு. அப்போ தான் அன்சிதா வந்து பிடிச்சிக்கிடுவாங்க அதுலேருந்து. ஓகே நம்ம அன்சிதா பவித்ரா பொம்மையை தான் வச்சோம் போல இருக்குது அப்படின்னு அது பவித்ரா பவித்ரா பவித்ரான்னு சொல்லுவாங்க. ஆனால் அன்சிதாவுக்கு தெரியும் வேறு பொம்மை தான் வச்சோம் அப்படின்னு உள்ளே போய் பார்த்துட்டு சொல்லிட்டு வருவாங்க பவித்ராட்ட. ஆனால் சா சாச்சனா சொல்லவும் அது பவித்ரா பொம்மை பவித்ரா பொம்மைனே அதை கண்டினியூ பண்ணிட்டாங்க. ஆனால் ரஞ்சித் பயங்கரமாக ஆக்ட் பண்ணார் பாருங்க, எனக்கு கண் தெரியாத மாதிரி. ஆனால் அவருக்கு தெரியும் அவர் ப பவித்ரா பொம்மை தான் வச்சோன்னு அவருக்கு கண் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவருக்கு தெரியும். அதுவும் அதில் எனக்கு தெரியாது அப்படிங்க அந்த ஒரு தோரணையில் தெரியாது மறந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு தோரணையில் கன்ஃபியூசிங் மைண்டில் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தோரணையில் வந்து ஒரு ஆக்டை கொடுத்து அதை பயங்கரமாக இருந்துச்சு அது. ஸோ ஆக்சுவலாக வந்து இதில் என்ன தப்பு சொல்கிறது என்னன்னே தெரியல. இதில் கேம் பிளான் வந்து பவித்ராவோட பிளான் அது.
அன்சிதா பொம்மையை வைக்காமல் லாஸ்ட்டாக வைக்கலாம் அப்படிங்கிறது. ஏன்னா பவித்ரா பொம்மை ரஞ்சித்திட்ட இருக்குது, ரஞ்சித் பொம்மை வந்து அன்சிதாட்ட இருக்குது. ஸோ ரெண்டு பேர் வச்சாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் டீம் பிளேயரு. அடுத்த கேம்லேயும் அதே மாதிரி தான் விளாடுவாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த முத்துக்குமரன் அவுட்டான கேம்லேயும் அன்சிதா பொம்மை சரி பவித்ரா பொம்மையை ரஞ்சித் எடுத்திருப்பாரு, ரஞ்சித் பொம்மையை பவித்ரா எடுத்திருப்பாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு டீலில் அன்சிதா மாட்டிக்கிட்டு அவுட் ஆகிட்டு போயிட்டாங்க. ஸோ இதுதான் நடந்துச்சு, வேறு ஒன்றும் நடக்கலை.